ஒரு தேவனுடைய பிள்ளை இந்த சிந்தைய நீங்க எந்த அளவுக்கு ரொம்ப நல்லா வச்சிருக்கிறீங்களோ அதுதான் உங்களுக்கு பலனா மாறும், அதுதான் உங்களுக்கு தைரியமாய் மாறும், அதுதான் உங்களுடைய சாதனையாய் மாறும். ஆனா இந்த சிந்தையில வந்து வீக்கா இருக்கிறாங்க பாருங்களேன், சிந்தையில வந்து எழுப்புதல் இல்லாம இருக்கிறாங்க பாருங்க, சிந்தையில வந்து மாறுபாடான விஷயத்தை சிந்திக்கிறாங்க பாருங்க, இந்த மாதிரி நபர்களால வந்து கண்டிப்பாக வந்து இந்த உலகத்துல ஒரு வெற்றியாக வாழ முடியாது. அப்ப ஆண்டவர் வந்து நம்முடைய சிந்தையை நல்லா வச்சுக்கணும் அப்படின்றத ஆண்டவர் வந்து ரொம்ப விரும்புறார், ரொம்ப எதிர்பார்க்கிறார். நம்ம வந்து நடந்து முடிஞ்சதை நம்ம ரொம்ப யோசிக்க கூடாது, இப்ப நடந்துட்டு இருக்கிறத நம்ம யோசிக்க கூடாது, இனி நடக்க போறதை நம்ம யோசிக்க வேண்டாம். இன்னைக்கு ஆண்டவர் வந்து தருகிறது இன்னைக்கு போதும், நாளைக்கு கண்டிப்பா ஆண்டவர் என்ன நடத்துவாரு அப்படின்னா ஒரு ஒரு எதேர்ச்சையான ஒரு முன் உதாரணமான இல்லைன்னா ஒரு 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 உற்சாகமான ஒரு முற்போக்கு சிந்தையாளர்களாக இருக்கணும்னு தான் பைபிள் வந்து நிறைய இடத்துல நம்மளை வந்து சொல்லிட்டே இருக்குது. ஆனா சத்ருவாகிய சாத்தான் வந்து நம்மளை தொடுகிற ஒரு மிகப்பெரிய ஆயுதம் என்ன அப்படின்னா இந்த சிந்தையில தான் ரொம்ப அட்டாக் பண்ணுவான், இந்த சிந்தையோடு கூட தான் ரொம்ப போராடுவான். ஆனா நம்ம எதை ஜெயிக்கணும் அப்படின்னு சொன்னா, ஆண்டவரே என்னுடைய சிந்தையிலே என்னுடைய எண்ணங்களிலே நான் அக்கிரம சிந்தைகள் கொண்டிருப்பேனே ஆனால் ஆண்டவர் வந்து என்னுடைய ஜெபத்திற்கு பதில் கொடுக்க முடியாது, ஆண்டவர் என்னுடைய ஜெபத்தை கேட்க முடியாது. அப்ப நான் எங்க முதல்ல ரெடி ஆகணும் அப்படின்னு சொன்னா, என்னுடைய சிந்தையிலேயே நான் சரியாக கூடிய கிருபையை எனக்கு தருகிற கர்த்தர் அவர். ஹல்லேலூயா. என்னுடைய சிந்தையை வந்து நான் வந்து ரெடி ரெடி பண்ணியே ஆகணும். நான் என்னுடைய எண்ணத்தை வந்து நான் சரி செய்தே ஆகணும். என்னுடைய எண்ண அலைகளை வந்து நான் தவறான விதத்திலே கொண்டு போவேனே ஆனால் கண்டிப்பாக என்னுடைய வாழ்க்கையை யாராலுமே தூக்கி நிறுத்த முடியாது. நான் நம்புகிறேன், நீங்கள் சிந்தனையோடு போராடுகிற போராட்டத்திலிருந்து ஆண்டவர் வந்து இந்த ஃபாஸ்டிங் பிரேயர்ல கர்த்தர் ஒரு பெரிய விடுதலையை கர்த்தர் தருவாராக. உங்க சிந்தனையில ஆண்டவர் ஒரு பெரிய தெளிவை கர்த்தர் தருவாராக. அந்த சிந்தனையோட போராடுகிற சத்துருடைய பிடியிலிருந்து கர்த்தர் உங்களுக்கு மகிமையான ஒரு விடுதலையை கர்த்தர் தருவாராக. எத்தனை பேர் ஆமோதிக்கிறீர்கள்? அவருடைய பிள்ளைகளை ஒன்று நினைத்துக் கொள்ளுங்கள், நம்முடைய சிந்தையை பொறுத்த அளவில் எதற்கு நேராய் நம்ம கொண்டு போறோமோ, எதை நம்ம ரொம்ப யோசிக்கிறோமோ, எதுல நான் ரொம்ப திங்க் பண்றோமோ அதற்கு நேராய் நம்முடைய சிந்தையை அடிக்ட் ஆகக்கூடிய அளவிற்கு அது கெப்பாசிட்டி உள்ளது.